அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்து இண்டே இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் காவேரியை வச்சு சூப்பராக வந்து செம்மையாக வந்து ஷார்ட்ஸ் ரீல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க. ரெண்டு பேருமே வந்து நிறைய நிறைய வந்து செம்மையாக வந்து கலக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய கொஸ்டின்ஸ், நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அது செம்ம ஃபன்னாக செம்ம ஜாலியாக கொண்டு போயிட்டுருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. விஜயும் சரி காவேரியும் சரி ரெண்டு பேருமே வந்து அதை சூப்பராக வந்து ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு குட்டி ரீல்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. விஜயும் சரி காவேரியும் சரி ரெண்டு பேருமே வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கோட நிஜமாவே அவ்வளோ அழகாக வந்து அதை எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. இதை தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குறோம் இல்லையா? அந்த அளவுக்கு பயங்கரமாக எனக்கு பொதுவாகவே வந்து நம்ம பிரவீன் சார் ஒரு ரெண்டு அதாவது கதைக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து அழகாக வந்து சூப்பராக வந்து இது பண்ணுறாங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம சுவாமி கூட சொல்லியிருப்பார் இன்டர்வியூவில் வந்து, கலாட்டா இன்டர்வியூவில், அந்த செட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னாலே வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம், ஃப்ரீடமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருப்பார். அது சூப்பராக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு அப்டேட்டு, சூப்பர், நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சூப்பராக ஒரு அப்டேட்டை வந்து நம்ம மகாநதி டீம்லேருந்து, அதாவது சேனல் சைட்லேருந்து இவங்க ரெண்டு பேரையும் வச்சு சூப்பராக வந்து ஸ்கோர் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா இருக்குது. ஷார்ட்ஸ் ரீல்ஸ்லாம் வந்து அல்டிமேட்டாக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அழகாக வந்து அந்த ரீல்ஸை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறதான். 2-3 ரீல்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பெஸ்ட்டாக, அதில் இது பெஸ்ட்டுங்க.